Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகே உள்ள குளமங்கலம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருங்காரையடி மிண்ட ஐயனார் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள 35 அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான குதிரை சிலை ஐயனாரின் வாகனமாக இன்றளவும் பக்தர்களால் பார்க்கப்படுகிறது. அத்தோடு இந்த குதிரை சிலை ஆசியாவிலேயே உயரமான குதிரை சிலை என்றும் கூறப்படுகிறது. புகழ்பெற்ற இந்த ஐயனார் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. மாசி பௌர்ணமி நாளில் நடத்தப்படும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பிரம்மாண்ட குதிரை சிலைக்கு நேர்த்திக்கடன் உள்ள பக்தர்கள் காகித பூ மாலைகள் அணிவிப்பதே சிறப்பு. 33 அடி உயரமான பிரம்மாண்ட குதிரை சிலைக்கு அதே உயரத்தில் காகிதப்பூ மாலைகளை பக்தர்கள் காணிக்கையாக அணிவிப்பது சிறப்பான நிகழ்வாக இருக்கும். 2 நாட்கள் நடக்கும் இந்த திருவிழாவில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடுவர். கிராமத்தின் சார்பில் மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வந்து முதல் மாலையாக மலர் மாலை அணிவித்த பிறகு மலர்கள், பழங்களால் கட்டப்பட்ட மாலைகளும் வாகனங்களில் ஏற்றி வந்து அணிவிப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான மாலைகள் குதிரை சிலைக்கு அணிவிக்கப்படுவதால் அதனை காண பக்தர்களின் வருகை ஆயிரக்கணக்கில் இருக்கும். இதற்காக சிறப்பு பேருந்து வசதிகளும் மருத்துவம், தீயணைப்பு, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வசதிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆண்டு மார்ச் 12ஆம் தேதியில் மாசிமக திருவிழா தொடங்க உள்ளது. இதனை முன்னிட்டு கீரமங்கலம், கொத்தமங்கலம், குளமங்கலம், மரமடக்கி உள்ளிட்ட பல கிராமங்களில் இருந்து பிரம்மாண்ட குதிரை சிலைக்கு காகிதப்பூ மாலைகள் கட்டும் பணிகள் கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வருகிறது. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பிளாஸ்டிக் மாலைகள் கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும். மீறி பிளாஸ்டிக் மாலைகள் கொண்டு வந்தால் குதிரை சிலைக்கு அணிவிக்க அனுமதி இல்லை என கடந்த சில ஆண்டுகளாக நிர்வாகத்தின் சார்பில் கூறியிருந்ததால் இந்த ஆண்டு முழுமையாக வண்ண வண்ண காகிதங்களை மட்டுமே பயன்படுத்தி பிரம்மாண்ட மாலைகள் கட்டப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது போல மாலைகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 3000 மாலைகள் வரை குதிரை சிலைக்கு அணிவிக்கப்பட்டதால் இந்த ஆண்டு அதைவிட கூடுதலாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. குதிரை சிலைக்கு மாலை அணிவிக்க நேர்த்திக்கடன் வைத்துள்ள பக்தர்கள் இப்போதே மாலை கட்டுபவர்களிடம் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த ஆண்டு வண்ண காகிதங்களின் விலை ஏற்றத்தால் மாலை கட்டும் தொழிலாளர்களின் சம்பளம் உயர்ந்துள்ளது. அத்தோடு காகித மாலைகளை கட்டி பாதுகாப்பதற்கு தனி செட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரு மாலையின் விலை 3000 முதல் 7000 வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.